வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பில் இன்று அதிகாலை பரஸ்பர துப்பாக்கி சூட்டு மோ***தல் அதிரடிப்படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட நபர். உடனடியாக வெளியேறுங்கள், இறந்தவர்களுக்கு பிதிர்கடன் செய்தவர்களை திட்டி குழப்பம் விளைவித்த பிக்கு. ரணிலை கைது செய்யுங்கள், 300 மில்லியனுக்கு விகாரையை விற்றுள்ளார் பிக்கு, CIDயில் முறைப்பாடு. தேசபந்துவுக்கு வழங்கப்பட்ட பெறுமதியான காணி பின்னணியில் பிரபல தொழிலதிபர். 1000 ஆண்டு பழமையான சிவன் கோயிலுக்காக மோ***தல், தென்கிழக்கு ஆசியாவில் நீடிக்கும் பதற்றம். பாலஸ்தீனத்தை தனிநாடாக பிரான்ஸ் அங்கீகரிக்கும் மேக்ரோனின் அறிவிப்பால் கடும் கோபத்தில் இஸ்ரேலும் அமெரிக்காவும்.
உள்நாட்டு செய்திகள்.
கொழும்பு தெஹிவலை ரயில் நிலையத்திற்கு அருகில் கடந்த 18ஆம் திகதி காலை நபர் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு நடத்திய நபர் இன்று அதிகாலை அதிரடியாக சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். சிறப்பு அதிரடி படையினருடன் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று அதிகாலை 4:30 மணியளவில் கெந்தலாவிட்ட பகலகம கஹத்துடுவ பகுதியில் உள்ள ஒரு கைவிடப்பட்ட வீட்டை போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் குழு சோதனை செய்தனர். இதன்போது அங்கு மறைந்திருந்த சந்தேக நபர் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகளும் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த சந்தேக நபர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவத்தில் காயமடைந்த விசேட அதிரடிப்படை உறுப்பினர் ஒருவர் கலுபோவில பயிற்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். உயிரிழந்த சந்தேக நபரின் உடல் மேலதிக விசாரணைகளுக்காக வேதர வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. அதிரடி படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட குறித்த நபர் கடந்த 18ஆம் திகதி தெஹிவலை ரயில் நிலையத்திற்கு அருகில் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தியிருந்தார். எனினும் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகிய 45 வயதான நபர் கலுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த போலீசார் துப்பாக்கிதாரி கஹத்துடுவ பகுதியில் உள்ள வீடொன்றில் மறைந்திருந்த நிலையில் இன்று அதிகாலை சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த துப்பாக்கிதாரி இராணுவத்தின் சிறப்பு அதிரடிப்படையில் பணிபுரிந்து இருந்ததாகவும் போதைப் பொருளுக்கு அடிமையானமையால் அவர் பணியிலிருந்து விலக்கப்பட்டிருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்று சிவன் ஆலயத்தில் நேற்று வியாழக்கிழமை ஆடி அமாவாசை பிதிர்க்கடன் தீர்க்கும் கடமைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு பௌத்த பிக்கு ஒருவர் காலக்கெடு விதித்ததுடன் அங்கு பெரும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளார். கன்னியா வெந்நீரூற்று சிவன் ஆலயத்தில் நேற்று வியாழக்கிழமை ஆடி அமாவாசை தீர்த்தமும் பிதிர் தர்ப்பண நிகழ்வும் இடம்பெற்றது. இதில் பெருமளவான பக்தர்கள் கலந்து கொண்டு பிதிர் தர்ப்பண வழிபாட்டிலும் தீர்த்த உற்சவத்திலும் ஈடுபட்டு தமது முன்னோர்களுக்கான கடமையை நிறைவேற்றியிருந்தார்கள். இந்த நிகழ்வானது நிறைவு பெறும் தருவாயிலில் அங்கு இருந்த பூசை பொருட்கள் மற்றும் அன்னதான பொருட்களை ஏற்றுவதற்காக முச்சக்கர வண்டி வந்தபோது அங்கு வந்த பௌத்த பிக்கு ஒருவர் இங்கே வாகனங்கள் உள்நுழைய முடியாது எனவும் நேரம் முடிந்துவிட்டதால் அவ்விடத்தை விட்டு உடனடியாக வெளியேறுமாறும் அங்கு சத்தம் போட்டு அப்பகுதியில் அமைதியின்மையை ஏற்படுத்திக் கொண்டிருந்தார். இந்நிலையில் பக்தர்கள் உட்பட பூசகர்கள் தங்களுக்குரிய பூசை பொருட்களையும் அன்னதான பொருட்களையும் எடுத்துக்கொண்டு அமைதியான முறையில் அங்கிருந்து வெளியேறினார்கள். ஆடி அமாவாசை தீர்த்தத்திற்காக தொல்லியல் திணைக்களத்திடம் முற்பகல் 11 மணி வரை அனுமதி பெற்றிருந்த நிலையில் சம்பந்தமில்லாத பௌத்த பிக்கு அங்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் நோக்கில் இறந்த ஆத்மாக்களுக்கான கடனை தீர்க்கும் புனிதமான நிகழ்வில் நாகரிகமற்ற முறையில் நடந்து கொண்டதாகவும் ஒவ்வொரு வருடமும் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்வதாகவும் ஏற்பாட்டாளர்கள் கவலை தெரிவித்தனர்.
மிகிந்தலையில் உள்ள 2000 ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான அனுலா சைத்தியை 300 மில்லியன் ரூபாவுக்கு விற்கப்பட்டதாக கூறி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட 9 பேருக்கு எதிராக மிஹிந்தலை விகாராதிபதி தம்மரத்ன தேரர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். கடந்த 22ஆம் திகதி இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சாசன முன்னாள் அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க, முன்னாள் தொல்பொருள் ஆணையாளர் நாயகம் பேராசிரியர் துசித மெண்டிஸ், முன்னாள் தொல்பொருள் இயக்குனர் நாயகம் நிஷாந்தி ஜெயசிங்க, திட்டமிடல் இயக்குனர் அனுர பண்டார ஆகிய 9 பேர் இந்த மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் 2000 ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான சைத்தியை மிக மோசடியான முறையில் விற்கப்பட்டுள்ளது. மல்வத்த மகாநாயக்க தேரரும் ஏமாற்றப்பட்டார். தேரர்களுக்கு இது குறித்து தெரியாது. இது தொடர்பாக குற்றப்புலனாய்வு துறை நடவடிக்கை எடுக்கும் என்று நான் நம்புகிறேன் என தேரர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார்.
මේ රජය බාර ගන්න පෙර රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා ඇතුළු කණ්ඩායම කරපු විකිණීම සම්බන්ධයෙන් මිලියන 300කට දැනට මිහින්තලාවේ පවතින අනුලා ස්තූපය මිලියන 300කට විකුණලා තියෙනවා විදුර වික්‍රමනායක ඇතුළු කණ්ඩායම.
பதவி நீக்கப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு புலத் சிங்கள பகுதியில் ஒரு பிரபல தொழிலதிபர் பெறுமதியான காணியொன்றை வழங்கியுள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு தகவல் கிடைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதற்கமைய காணி பரிவர்த்தனை நடந்த விதம் மற்றும் சம்பந்தப்பட்ட தொழிலதிபருக்கும் தேசபந்து தென்னகோனுக்கும் இடையிலான உறவு குறித்த லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணை நடத்தவுள்ளது. குறித்த தொழிலதிபர் ஒரு பிரபலமான பேக்கரி நிறுவனத்தின் உரிமையாளர் என தெரிய வந்துள்ளது.
மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதேபோல் வடமேல் மாகாணத்தில் பல முறை மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலை பகுதிகளின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் மத்திய மாகாணங்களிலும் புத்தளம், திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 55 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
1000 ஆண்டுகள் பழமையான சிவன் கோயிலை சொந்தம் கொண்டாடுவதில் தாய்லாந்து மற்றும் கம்போடியா ஆகிய நாடுகளுக்கு இடையே ஏற்பட்டுள்ள மோதலால் தென்கிழக்கு ஆசியாவில் பதற்றம் நிலவுகிறது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளான தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையே எல்லை பகுதியான பிரே விஹியரில் உள்ள தா மோன் தாம் கோயில் மற்றும் 817 கிலோமீட்டர் பரப்பளவு நிலத்தை உரிமை கொள்வதில் நீண்ட காலமாக சிக்கல் நிலவுகிறது. 1100 ஆண்டுகள் பழமையான சிவன் கோயில் கம்போடியாவுக்கு சொந்தமானது என சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அதற்கு பாரம்பரிய அந்தஸ்து கோரி யுனெஸ்கோவை கம்போடிய அரசு அணுகியது. இதனால் தாய்லாந்தில் போராட்டங்கள் வெடித்தன. இந்நிலையில் கடந்த மே மாதம் இரு நாடுகளுக்கும் இடையே நடந்த மோதலில் கம்போடிய ராணுவ வீரர் கொல்லப்பட்டார். இதனால் தாய்லாந்து உடனான உறவை கம்போடியா முறித்து கொண்டது. இருப்பினும் அவ்வப்போது இரு நாடுகளும் எல்லையில் மோதிக்கொண்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பாங்காக் அண்மையில் உள்ள டஃப்ரோம் என்ற இடத்தில் அத்துமீறி கம்போடியா தாக்குதல் நடத்தியதாக தாய்லாந்து குற்றம் சுமத்தியுள்ளது. இதனால் எல்லையில் இரு நாட்டு வீரர்களும் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். சர்ச்சைக்குரிய எல்லையில் உள்ள கம்போடியாவின் இராணுவ இலக்கை தாய்லாந்தின் F-16 போர் விமானம் அழித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கம்போடியா பீரங்கி மற்றும் ஏவுகணைகளை கொண்டு தாக்கியதில் 8 வயது சிறுவன் இராணுவ வீரர் உள்பட 11 பேர் கொல்லப்பட்டதாக தாய்லாந்து குற்றம் சுமத்தியுள்ளது. இரு நாடுகளின் எல்லையோர கிராமங்களிலிருந்தும் ஏறத்தாழ 40,000 பேர் இடமாற்றம் செய்யப்பட்டனர். ரஷ்யா, யுக்ரைன், இஸ்ரேல், காசா என அடுத்தடுத்த போர்களால் உலகம் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டுள்ள நிலையில் தற்போது கம்போடியா, தாய்லாந்து இடையிலான பதற்றம் மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
செப்டம்பர் மாதம் நடக்கும் ஐநா கூட்டத்தில் பாலஸ்தீன அரசை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்க பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரானின் முடிவை அமெரிக்காவும் இஸ்ரேலும் கடுமையாக கண்டித்துள்ளன. பிரான்சின் இந்த முடிவானது அக்டோபர் 7 தாக்குதலில் பாதிக்கப்பட்ட மக்களை அவமானப்படுத்தும் செயல் என அமெரிக்க வெளிவிவகார செயலாளர் மார்க்கோ ரூபியோ குறிப்பிட்டுள்ளார். பாலஸ்தீனத்தை நாடாக அங்கீகரிப்பது பயங்கரவாதத்திற்கு துணை போகும் செயல் என்றும் இஸ்ரேலின் இருப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் நடவடிக்கை இதுவென்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாஹூ விமர்சித்துள்ளார். ஐரோப்பாவின் மிகவும் பலம் பொருந்திய நாடுகளில் ஒன்றான பிரான்ஸ் பாலஸ்தீன அரசை தற்போது அங்கீகரிக்கும் அல்லது அங்கீகரிக்க திட்டமிடும் 142 நாடுகளில் ஒன்றாகும். காசாவில் உள்ள 2 மில்லியனுக்கும் அதிகமான பாலஸ்தீனிய மக்களின் நிலை மோசமடைந்து வருவது குறித்து சர்வதேச கவலைகள் எழுந்துள்ள நிலையிலேயே பிரான்ஸ் தரப்பில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. அமெரிக்க ஆதரவு இஸ்ரேலிய ராணுவத்தின் நடவடிக்கைகள் ஒரு மோசமான மனிதாபிமான நெருக்கடியை தூண்டிவிட்டுள்ள நிலையில் காசா முழுவதும் பெருமளவிலான பட்டினி பற்றிய எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் கடந்த 8 மாதங்களாக காசாவில் உள்ள பாலஸ்தீன மக்களுக்கு உணவளிக்க மறுத்து வரும் இஸ்ரேல் அப்படியான குற்றச்சாட்டுகளுக்கு பொறுப்பேற்க முடியாது என மறுத்துள்ளது. அப்பாவி பாலஸ்தீன மக்களின் தற்போதைய நெருக்கடி நிலைக்கு இஸ்ரேல் மாத்திரமே பொறுப்பு என பிரான்ஸ் குற்றஞ்சாட்டியுள்ளது. ஜனாதிபதி மேக்ரோன் நிர்வாகத்தின் இந்த முடிவை கடுமையாக சாடிய இஸ்ரேலின் துணை பிரதமர் யாரேவ் லெவின், இது பிரான்ஸ் வரலாற்றில் ஒரு கரும்புள்ளி என்றும் பயங்கரவாதத்திற்கு நேரடி உதவி அளிக்கும் முயற்சி என்றும் கூறினார். இதனிடையே பாலஸ்தீன அதிகார சபையின் சிரேஷ்ட அதிகாரி ஹுசைன் அல் ஷேக் இந்த நடவடிக்கையை வரவேற்றுள்ளார். மேலும் இது சர்வதேச சட்டத்திற்கான பிரான்சின் அர்ப்பணிப்பையும் பாலஸ்தீன மக்களின் சுயநிர்ணய உரிமைகள் மற்றும் நமது சுதந்திர அரசை நிறுவுவதற்கான அதன் ஆதரவையும் பிரதிபலிக்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.